இந்த வருடத்தின் முதலாவது அதிரடி சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அந்த சம்பவம் நடந்திருக்குது. வெனிசுலாவுக்கு ஒரு புத்தாண்டு பரிசொன்றை கொடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படியான ஒரு சம்பவம் தான் சனிக்கிழமை அதிகாலை, அதாவது வெனிசுலாவின் உள்ளூர் நேரப்படி எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்க அமெரிக்கா தனது அதிரடி சாகசத்தை காட்டி அந்நாட்டு ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியாரையும் அங்கிருந்து தூக்கி கொண்டு இப்பொழுது நியூயார்க்குக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது உலகத்திலேயே கடந்த காலங்களில் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றதாக யாருக்குமே நினைவிருக்காது. அப்படியான ஒரு சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தின் பின்னணியை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சனிக்கிழமை காலை அதிகாலை ஒரு மணிக்கு நிக்கோலஸ் மதுரோ வெனிசுலாவின் அதிபராக தெரிவு செய்யப்பட்டதாக அவரே தன்னைத்தானே டிக்ளேர் செய்து கொண்டார். எப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்ததன் பின்னர். ஸோ அவரையும் அவரது மனைவியாரையும் வெனிசுலாவின் தலைநகரில் உள்ள அவர்களுடைய இல்லத்தில் வைத்து அமெரிக்காவின் படைகள், குறிப்பாக எண்ணி ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப், அதாவது ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு அளவான எண்ணிக்கை கொண்ட ஹெலிகாப்டரில், அதாவது இராணுவ ஹெலிகாப்டரில் வந்த இராணுவ படையினர் அவருடைய இல்லத்திற்குள் சென்று அவரையும் அவரது மனைவியையும் தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஓவர் நைட் கிட்னாப்பிங் என்றே சொல்லலாம். அப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது. அங்கிருந்து மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து வந்து இப்பொழுது தற்போதைக்கு நியூயார்க்கிற்கு வந்தடைந்து சேர்ந்திருக்கிறார்கள் நிக்கோலஸ் மதுரோவும் அவருடைய மனைவியாரும். குறிப்பாக அவர் அங்கே வெனிசுலாவின் தலைநகரிலிருந்து கரிபியன் கடலில் உள்ள அமெரிக்காவிற்கு சொந்தமான ஒரு போர்க்கப்பலுக்கு, அதாவது லொக்கேஷன் யாருக்குமே அவர்கள் ஷேர் பண்ணவில்லை என்று சொன்ன கூட யாருக்குமே தெரிவிக்கப்படாமல் ஒரு அன்னோன் லொக்கேஷனில் அந்த போர் கப்பல் இருந்திருக்கிறது. அந்த கப்பலிலிருந்து மீண்டும் திரும்பி அந்த கப்பல் மூலமாக அவர்கள் கியூபாவிலும் குவாட்டமாலாவிலும் அமைந்துள்ள அமெரிக்காவின் நேவல் பேஸிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக நியூயார்க்கிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது இந்த சம்பவத்தின் பின்னணி. ஸோ இந்த சம்பவம் நடைபெற்றதன் பின்னர் சனிக்கிழமை காலை அமெரிக்காவின் வாஷிங்டனில் வைத்து டொனால்ட் ட்ரம்ப் அனைவருக்கும் நடந்த சம்பவங்களை விவரித்து கொண்டிருந்தார். குறிப்பாக இவர்கள் மீது இப்பொழுது சட்ட நடவடிக்கை, அமெரிக்காவின் சட்டத்தின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. அதற்காகத்தான் அவர்களை கைது செய்த ரீதியில்தான் இப்பொழுது அமெரிக்காவிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது இப்பொழுது போடப்போகும் குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், முதலாவது நார்கோ டெரரிசத்தை வந்து ஊக்குவித்தது, இந்த போதைப் பொருள் மற்றும் பயங்கரவாதத்தை ஊக்குவித்தமை, கொக்கையினை நாட்டுக்குள் இறக்குமதி செய்தது மட்டுமல்லாமல் அதை அமெரிக்காவிற்கும் ஏதோ ஒரு விதத்தில் அனுப்பியமை தொடர்பாகவும், மூன்றாவதாக மிக முக்கியமானது மிஷின் கன்ஸ் மற்றும் மிகவும் ஆபத்தான ஆயுதங்களை அமெரிக்காவிற்கு எதிராக, அதாவது அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு எதிராக பயன்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்தமை. இந்த மூன்று பிரதான குற்றச்சாட்டுகளுக்காகத்தான் இப்பொழுது அவர்கள் மீது வழக்குகள் பதியப்பட போகிறது நியூயார்க்கில் வைத்து. இப்பொழுது அவர்கள் இப்பொழுது வந்திருக்கும் செய்தியின்படி அவர்கள் புரூக்ளினில் உள்ள டிடென்ஷன் சென்டரில் இருவரும் தடுத்து வைக்கப்பட இருக்கிறார்கள். மிக விரைவாக அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு ட்ரையல், அதாவது வழக்கு விசாரணை விரைவில் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. தற்போதைக்குப்படி அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மற்றும் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது அமெரிக்காவின் அந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸில் பதியப்பட்டிருக்கிறார்கள். நிக்கோலஸ் மதுரோ, அதாவது தற்போதைக்கு வெனிசுலாவின் சட்டத்தின்படி வெனிசுலாவின் அதிபரும் அவருடைய மனைவியாருக்கும் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இந்த சம்பவத்தின் பின்னணி இப்பொழுது நாங்கள் பார்த்து விட்டோம் என்ன நடந்ததுன்னு சொல்லி. இது ஏன் நடந்தது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. நான் ஏற்கனவே கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அப்போதைய சுச்சுவேஷனின் படி, அதாவது அந்த நேரத்தில் ஏற்பட்ட பதட்டம், அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையில் ஏற்பட்ட பதற்றம் தொடர்பாக இப்படியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடும் என்ற ரீதியில் நான் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு காணொலி ஒன்றை போட்டிருக்கிறேன். அதிலே தெளிவாக இது சம்பந்தமாக விவரித்திருக்கிறேன், என்ன காரணங்களுக்காக இது நடந்திருக்கிறது என்று. ஸோ பொதுவாக சொல்லப்போனால் அதை இன்று நேரடியாக டொனால்ட் ட்ரம்பே தன்னுடைய வாயால் சொல்லிவிட்டார். முதலாவதாக வெனிசுலாவில் இருக்கும் எண்ணெய், இந்த எண்ணெய் அனைத்தையும் தற்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெனிசுலாவில் கடுமையான பணவீக்கம் மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தில் ஒரு கடுமையான ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது வெனிசுலா. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த நிக்கோலஸ் மதுரோவின் ஊழலான ஆட்சியும் வெளிப்படைத்தன்மையற்ற ஆட்சியும் தான். இது மக்களுக்கே அங்குள்ளது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆட்சி தான் நிக்கோலஸ் மதுரோவின் ஆட்சி. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த எண்ணெய் வளங்கள், உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளம் கொண்டிருக்கும் நாடு வெனிசுலா இருந்த போதும் அந்த நாடு ஒரு மிகவும் ஒரு வறுமையில் தான் காணப்படுகிறது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த எண்ணெய் வளங்களை முறையாக பயன்படுத்துவதற்காக அமெரிக்கன் கம்பெனிஸ், அமெரிக்காவின் நிறுவனங்கள் இனி வெனிசுலாவிற்கு சென்று அங்கே இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அனைத்தையும் சரி செய்து அங்கிருக்கும் எண்ணெயை அமெரிக்காவிற்காக பயன்படுத்தப் போகிறார்கள். இதை டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக என்று சொல்லிவிட்டார். அதாவது மிக முக்கியமான காரணமே இந்த எண்ணெயை பெற்றுக்கொள்வதுதான் என்பது வெளிப்படையாக இப்பொழுது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் என்று சொல்லியிருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அமெரிக்கா தான் இனி வெனிசுலாவை ஆட்சி செய்ய போகிறது என்று சொல்லி. இதுதான் மிகவும் ஒரு திடுக்கிடும் செய்தியாக அனைவருக்கும் காணப்படுகிறது. இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடைபெறும் பொழுது அங்கிருக்கும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களோ அல்லது அங்கே சிவில் சொசைட்டியில் இருக்கும் யாரிடமோ தான் ஒரு டிரான்சிஷன் கவர்மெண்ட்டை கொடுத்து அடுத்த முறை ஒரு தேர்தல் நடைபெற்று இந்த ஆட்சி மாற்றத்துக்கு இடையில் ஒரு டிரான்சிஷன் கவர்மெண்ட்டாக அங்கிருப்பவர்களைத்தான் வழமையாக எந்த நாடும் ஆட்சியை கைப்பற்றும் பொழுது செய்யும். ஆனால் இந்த முறை தான் ஒரு வித்தியாசமாக நடைபெற்றிருக்கு. ஸோ அமெரிக்காவின் திட்டம் அங்கே சில காலம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், அந்த கட்டுப்பாட்டின் மூலம் தங்களுக்கு தேவையான சில விடயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இப்பொழுது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த சம்பவம் நடந்த பின்னர் லத்தீன் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா நாடுகள் ஒரு பிளவுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறது. தற்போதைக்கு அர்ஜென்டினா மட்டும்தான், அர்ஜென்டினாவின் அதிபர் மட்டும்தான் இந்த இந்த இப்படி சம்பவத்தை வரவேற்றிருப்பதுடன் பிரேசில் மற்றும் கொலம்பியா போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகள் இதை பெரிதாக வரவேற்கவும் இல்லை. குறிப்பாக எதிர்வரும் திங்கட்கிழமை கொலம்பியா தன்னுடைய ப நண்பர்களாக சொல்லப்படுகின்ற ரஷ்யா மற்றும் சீனாவின் உதவியுடன் திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையை கூட்டுவதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது. அதுவும் நடக்கும் போலத்தான் தெரிகிறது. திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக இது சர்வதேச சட்டங்களை மீறி நடைபெற்றதா அல்லது இது எல்லாம் ஏற்புடையதா, என்ன மாதிரி விடயங்கள் என்று தொடர்பாக ஒரு ஆராய்வதற்காகத்தான் இப்பொழுது இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதை இப்பொழுது வெளிப்படையாக எதிர்த்திருக்கும் நாடென்றால் ரஷ்யா இந்த வெனிசுலா மீது நடைபெற்றிருக்கும் தாக்குதலை கடுமையாக எதிர்த்திருக்கிறது என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த ஐரோப்பிய நாடுகளின் பங் பங்களிப்பு அல்லது அவர்களுடைய ரியாக்ஷன் இது தொடர்பாக எப்படி இருக்கிறது என்றால் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒருமித்த குரலில் இருக்கிறார்கள். என்ன விதம் என்றால் நிக்கோலஸ் மதுரோவின் ஆட்சியை அவர்கள் ஏற்கவில்லை. அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றதன் பின்னர் கூட அதை தெளிவாக சொல்லியிருந்தார். அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த அமெரிக்கா நேரடியாக அங்கே சென்று இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தியிருப்பது தொடர்பாக அவர்கள் நேரடியாக எந்த விதமான வரவேற்பையோ ஆதரவையோ தெரிவிக்கவில்லை. அவர்கள் சர்வதேச சட்டங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக அமெரிக்காவை எதிர்க்கவும் முடியவில்லை, இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததை ஆதரிக்கவும் முடியவில்லை என்பதுதான் இப்பொழுது தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில இப்பொழுது இந்த பிரச்சனை, இப்பொழுது வெனிசுலாவில் நிலைமை என்னவென்பதுதான் இப்பொழுது அடுத்த கேள்வி. வெனிசுலா மக்கள் உண்மையிலேயே இதை வரவேற்றிருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட காலமாக இந்த நிக்கோலஸ் மதுரோவை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்ற ரீதியில் கடும் படாத பாடாய்ப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பால் தான் இது நடந்திருக்கிறது என்ற ரீதியில் அவர்கள் கடுமையாக வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் இனிமேல் இந்த ஆட்சி மாற்றம் எப்படி நடைபெறப் போகிறது, அங்கே என்ன விதமான ஒரு ஆட்சி இருக்க போகிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனை. இந்த நிலைமையில டொனால்ட் ட்ரம்ப் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது வெனிசுலாவின் வைஸ் பிரசிடென்ட் தங்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருந்தார். அவர் சொல்லி ஒரு இரண்டு மணி நேரங்களின் பின்னர் வெனிசுலா வைஸ் பிரசிடென்ட் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது நிக்கோலஸ் மதுரோ தான் தங்களுடைய ஜனாதிபதி என்றும் அவரை மீளவும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி வெனிசுலாவானது இனிமேல் ஏதும் தாக்குதல் நடைபெற்றால் அதை தடுப்பதற்கு என்னவும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதாவது ட்ரம்பின் கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படித்தான் இப்பொழுது வெனிசுலாவின் நிலைமை காணப்படுகிறது. இது ஒரு மிகவும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மிகவும் முதலாவது அதிர்ச்சியான சம்பவம் இதுதான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன விதமான ஒரு டெவலப்மெண்ட்ஸை கொண்டு வரப்போகிறது. வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை அமெரிக்கா வெனிசுலாவில் இருக்கும் எண்ணெயைத்தான் குறிவைத்திருக்கிறது என்பது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு சர்வதேச நாடுகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை என்ன விதமான ஒரு ரியாக்ஷன்ஸை எதிர்வரும் திங்கட்கிழமை கொடுக்க போகிறது என்பதைத்தான் இப்பொழுது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.